இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு ஷோ முடிச்சு வரவங்க கேட்க போறோம். இதோ படம் விட்டாங்க, அதை வந்துட்டு இருக்காங்க, உங்ககிட்ட போய் கேட்போம். வணக்கம் பிரதர், படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் நான்.
சார் வணக்கம். வணக்கம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
ஏன்னா படத்துல இருந்து வர முதல் ஆள் நீங்க தான், உங்ககிட்ட பாக்குறேன் அப்படி நீங்க நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பார்த்துட்டு சொல்லிட்டு போனார், கேட்டேன். படம் எப்படி இருந்தது?
சார் படம் அப்படியே
அது நல்லாவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் போனார். நல்லா இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்றாரு. எப்படி இருந்தது படம்?
நல்லா இல்லைன்ட்டானா? ஐயோ, நம்ம நல்லா இருக்கணும்னா நம்மளை ஓட்டுருவாங்க.
சொல்லுங்க சார்.
நல்லா இல்லை சார் படம்.
அப்படிங்களா? பாட்டெல்லாம் எப்படி சார் இருந்தது? ரொம்ப மோசமா இருக்குன்ற அளவுக்கு இல்லை, ஆனா பாட்டெல்லாம் கேட்க முடியல தேட்டர்ல, தம்மடி கேஞ்சி வந்துட்டோம்னாங்க. பாட்டு எப்படி சார் இருந்துச்சு?
பாட்டுலாம் உண்மையிலேயே நல்லா இல்லையோ? நல்லா தானே இருந்தது. ஒருவேளை நமக்கு தான் நல்லா இருந்ததோ? ஆமாம் சார், பாட்டு கூட அந்த அளவுக்கு பெருசாக இல்லை சார்.
சரி சார், ஆர்டிஸ்ட் எல்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க? ஒவ்வொரு character, hero, comedian, heroine, villain, இந்த கேரக்டர்லாம் எப்படி சார் இருந்தாங்க? பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணதே தப்பாக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க.
ஆர்டிஸ்ட்
நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி சார் ஃபீல் பண்றீங்க? சொல்லுங்க சார். நீங்க
எல்லாம் நல்லா தான்டா நடிச்சாங்க. ஆமாம் சார், ஹீரோ அந்த அளவுக்கு இல்லை, ஹீரோயின் வேஸ்ட், வில்லன் வேலைக்கு ஆகாது சார்.
காமெடி சார்
காமெடி
இப்போ டோட்டலாக உட்கார முடியல அந்த சீன்லையும் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ நல்லா தானடா இருந்தது. ஏமா? ஆமாம் சார், வேஸ்ட் சார், படமே வேஸ்ட் சார், சுத்தமாக நல்லா இல்லை சார்.
இந்த படம் வந்து சண்டை காட்சிகள் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா வந்து மிக பிரம்மாண்டமான ஃபைட் அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப செலவு பண்ணி எடுத்தேன்னாங்க. பட் அவர் பார்த்துட்டு போனவர் சொன்னது வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த ஃபைட்டு இல்லை, அது வேஸ்ட்டு தான், அந்த ஃபைட்டு ஒரு வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சார் ஃபைட்டெல்லாம் குறையே சொல்ல முடியாது சார். ஹீரோ நேச்சுரலா பண்ணியிருக்காரு சார். அவர் பல கலைகளை கத்துக்கணும் ஒரு போல. இந்த பாக்ஸிங்ல அப்படி பஞ்சு வைப்பாரு பாருங்க, பா எக்ஸலன்ட் சார்.
இல்லை, இதை தான் அவரும் சொன்னார், போனவர் சொன்னார், அது ஒரு ஃபைட்டா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, அவரு உடம்புக்கும் அவர் ஃபைட் பண்ணுறதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாங்க. நீங்கள் எப்படி சொல்றீங்க? இப்போ அவர் சொல்றது கரெக்டா, நீங்கள் சொல்றது கரெக்டா?
போன உன்னடா எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு போய்க்கிறான். நான் நல்லா இருக்குன்றது உண்மையா இல்ல படம் உண்மையே நல்லா இல்லையா?
100க்கு எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பீங்க? இப்போ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் சொல்லுங்கள். பட் ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டு போனவர் சொன்னது வந்து ஒரு 25 மார்க்ஸ் தரலாம், 25 மார்க் கொடுக்க முடியும். நீங்கள் சொல்லுங்கள்
அடப்பாவி, எவ்வளவு நல்ல படம், அதுக்கு 25 தான் கொடுத்தானா? ஒரு 27 தரலாம் சார்.
சார். மார்க் சொல்லிட்டீங்க. படத்துடைய கதை, திரைக்கதை, வசனம் அதெல்லாம் எப்படி இருந்தது?
நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒருத்தன் சொல்லிட்டு போனான்ல, அவன் இதை பத்தி என்ன சொன்னான் அதை சொல்லுங்க.
ஆமாம், கதை வந்து அந்த அளவுக்கு சொல்ற மாதிரி இல்லை, பட் ஸ்டோரி நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஸ்க்ரீன் பிளே வந்து சரியா எடுத்துன்னு போல, ஆனா திரைக்கதை அருமையா எடுத்துன்னு போயிருக்காங்கன்னாங்க. டைலாக்ஸ் அந்த அளவுக்கு புரியல, ஆனா வசனம் எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னாரு.
அடப்பாவி, இங்கிலீஷ்ல சொல்லும் போது நல்லா இருக்குன்னு இருக்கான், தமிழ்ல சொல்லும் போது நல்லா இல்லைன்னு இருக்கான்.
சார் சொல்லுங்க சார்.
ஆமா சார், அவர் சொல்லிட்டு போன மாதிரி பாதி நல்லா இருக்கு, பாதி நல்லா இல்லை சார்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நல்லா தான் இருந்துதான் படம். ஆனால் நல்லா இருக்குன்னு போட்டால் ஏன் விமர்சனம் பார்க்குறான். ஏ படத்தை பற்றி எடுத்திருக்கேன். ஆமாம் ஆமாம், கான்ட்ரவர்சி போட்டால் தானேடா பார்க்குறானுங்க வியூஸு. அதனால ஒருத்தன் வந்து ஃபர்ஸ்ட் அவன் தான் தேட்டரை விட்டு வெளியே வந்தான். நான் ஏற்கனவே ஒருத்தன் வந்து சொன்னான்ற மாதிரி இவங்ககிட்ட பேசினோன்னா இவனும் ஆமாம் ஆமாம் பாட்டு நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை, கதை நல்லா இல்லை எல்லாத்தையும் சொன்னான். இதை போட்டு 27 மார்க்குன்னு போட்டுக்கோ. ஆமாம், ஏய் ஏற்கனவே ஒருத்தன் கேட்ட மாதிரி போட்டிருப்பான், அதை கட் பண்ணுற. இவன் சொன்னதை மட்டும் அப்படியே போட்டு விட்டுரு. சரியா? நான் அனுப்புகிறேன், இப்போ உடனே அனுப்புகிறேன்.
ஏய் அங்க பாருடி, அவன் என்ன பேசிட்டு இருக்கான்.
ஆமாண்டி, வா போய் பாப்போம்.
சரி, வேற எதனா வந்தா பார்க்கலாம்.
தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
திரை விமர்சனம் எடுத்துட்டு இருக்கம்மா.
படம் எப்படி இருந்ததா?
அது ஏங்கா கேட்குற? படம் வேஸ்டான், கதையும் இல்லையா, ஆர்டிஸ்டும் சரியில்லையா, பாட்டும் சரியில்லையா, ஃபைட்டும் சரியில்லையா, ஒண்ணுமே சரியில்லையா, படமே வேஸ்டான்.
அப்படியாப்பா, நீ படம் பாத்தியா?
நான் படம் பார்க்கக்கா, பார்த்துட்டு வந்து சொன்னாங்கல்ல, அதை தான் சொல்றேன்.
அவன் பாத்துருவன் சொன்னது கரெக்டா இருக்குமா?
கரெக்டாக இருக்குமா இருக்காதான்னா சொன்னா அதை யூடியூப்ல போடணும்.
அப்படியாப்பா யூடியூப் ஆரம்பிக்க எவ்வளவு செலவாகும்?
அது ஏன் கேட்குறீங்க?
டேய், மெயில் ஐடி இருந்தாலே யூடியூப் ஆரம்பிக்கலாம்டா.
ஆரம்பிக்கலாம் இப்போ. அதுக்கு என்ன?
ஏண்டா 10 பைசா செலவு இல்லாம ஒரு யூடியூப் ஆரம்பிப்ப, அதுல இந்த திரை விமர்சனத்தை நீ போடுவ.
ஆமா போடுவேன்.
ஏண்டா போடுறது சரி, அந்த படத்தை பத்தி இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்றியே, உனக்கு அறிவு இருக்கா?
ஓ, இல்லாத போலாதெல்லாம் நான் சொல்ல, படம் பார்த்துட்டு வந்தவங்க சொன்னதான் நான் போடுறேன்.
படம் பார்த்துட்டு வந்தவன நீ தான் பேச வச்ச.
நான்லாம் பேச வைக்கல, அவனா தான் சொன்னான்.
ஏய், அவன் தான் படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வெளில வந்தான். அவன்கிட்ட நீ என்ன சொன்ன? ஏற்கனவே ஒருத்த படம் பார்த்துட்டு வந்தான், அவன் படம் நல்லா இல்லைன்னு சொன்னதா நீ இவன்கிட்ட சொன்ன.
நான் அப்படிலாம் சொல்ல. சரி, அப்படியே சொன்னா உங்களுக்கு என்ன இப்போ?
என்னவா, நாங்க யாரு தெரியுமா?
நீங்க யாரு?
படத்தோட ப்ரொடியூசர் எங்க அப்பா. கஷ்டப்பட்டு பணம் போட்டு படம் எடுத்தா நீ இந்த மாதிரி விமர்சனம் பண்ற.
சாரிங்க, தெரியாம இது மாதிரி பண்ணிட்டேன்.
ஒரு வாரத்துல சாரி சொல்லிட்டியே, இதுல எத்தனை பேரோட வாழ்க்கை இருக்கு தெரியுமா? பல நடிகரோட வாழ்க்கை இருக்கு, 24 கிராஃப்ட் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை இதுல அடங்கியிருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, தெரியாம ஏதோ பண்ணிட்டேன், அதான் சாரி கேட்கறேன்ல.
ஏண்டா சொந்தமா ஒரு கதை எழுதி அதை ஷூட் பண்ணி யூடியூப்ல போட உனக்கு வக்கு இல்ல?
ஏண்டா யாரோ படம் எடுக்கிறத தப்பு தப்பா போட்டு நீ சம்பாதிக்கிறியாடா?
10 நிமிஷம் வீடியோ எடுக்க உன்னால முடியல, 2.5 மணி நேரம் படம்டா அது.
ஏங்க நான் மட்டுமா போடுறேன்? நிறைய பேர் அப்படிதாங்க போடுறாங்க.
டேய், உன்னை மட்டும் சொல்லடா, அவங்களும் சேர்த்துதான் சொல்றேன். உண்மையை மட்டும் போடுங்கடா, ஏன்டா தப்பு தப்பா போடுறீங்க?
இப்படி எல்லாம் பணம் சம்பாதிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையாடா?
சாரிங்க, எனக்கு தெரியாது, உண்மையிலேயே நீங்கள் சொன்னப்பறம் தான் தெரியுது, இதை பல நடிகருடைய வாழ்க்கை, பல தொழிலாளருடைய வாழ்க்கை, பல தேட்டர் உரிமையாளருடைய வாழ்க்கை, இப்படி எல்லார் வாழ்க்கையும் சேர்ந்துருக்கு. அதை நாங்கள் தப்பாக போட்டு வாழ்க்கையும் அழிச்சிட்டு எங்களுக்கு கிடைக்கிற சொற்ப பணத்துக்காக இப்படி தப்பாக போடுறது மிகப்பெரிய தப்புன்னு உணர முடியுதுங்க.
போட்டது தப்புதானே ஒரு வீடியோ போடு, இல்லனா அந்த போட போற வீடியோவை நிறுத்த சொல்லு.
இல்லைங்க, இப்போ புரிஞ்சு போச்சுங்க. நிச்சயமாக அந்த வீடியோ போட வேணாம், ஃபோன் பண்ணி உடனே சொல்லிடுறேங்க. நான் மட்டும் இல்லை, இனிமேல் இது மாதிரி தப்பான விமர்சனம் பண்ணுற எல்லாருமே நிறுத்திப்பாங்க இவங்க சொல்கிறத கேட்டு. உண்மையிலேயே பலர் வாழ்க்கையில விளையாட வேணாம். நமக்கு கிடைக்கிற இந்த சின்ன பணத்துக்காக இவ்வளோ பேர் வாழ்க்கையும் இவ்வளோ பெரிய பணத்தையும் வீணடிக்க வேணாம், தயவு செஞ்சு கேளுங்க. நன்றிங்கம்மா. நான் இனிமேல் இது பண்ண மாட்டேன், மற்றவங்களும் பண்ண மாட்டாங்க. வரேம்மா.